வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
என்ன சார் கேமரா பார்த்தோன்னு லைட்டா ஷை ஆயிட்டீங்க?
என்ன சொல்றீங்க?
கேமரா பார்த்தோன்னு லைட்டா அப்படியே ஷையா திரும்பிக்கிட்டீங்களே சார்.
ஷையா அப்படின்னா
ஆ, வெக்கங்கள். ஐயோ சார்,
வெக்கம், மானம், சூடு, சொரணி எல்லாமே சினிமாவுக்கு வந்தால் போயிடணும்.
சார் அதை மைக்ல சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷப்படுவேன் சார். மைக் மட்டும் அப்படியே.
அது நீங்களே வச்சுக்கோங்க. நான்
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? என்ன சார் பயமுறுத்துறீங்க டக்குனு?
எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறீங்க, எப்படி இருக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆ சார், உங்க வீட்டுக்கு இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இது எத்தனை வருஷமா இந்த வீட்டில் இருக்கீங்க சார்? வீட்டை பத்தி சில சீக்ரெட்ஸ்.
அதெல்லாம் சொல்ல முடியாது. என்ன விஷயம் அதில் என்ன ஆக போகுது வீட்டுக்கு?
இல்ல சார், இல்ல சார், ஒரு ஹோம் டூர் அப்படி.
என் வீடு, நான் அங்கே இருக்கேன்.
அதான் சார், எத்தனை வருஷமா
அது ரொம்ப முக்கியமான நாட்டுக்கு. வீடு இல்லாமல் மக்கள் அங்கே இருக்காங்களே மலை மேலே.
சார்? அடுத்து அதான் கேட்கவே வந்தேன் சார்.
நீங்கள் ஒன்றும் கேட்க வேணாம், அப்படி உட்காருங்க, வாங்க மற்ற விஷயத்துக்கு போகலாம் வாங்க.
ஆக்சுவலி சார், இப்போ வீட்டுக்குள்ள, அதான் சார், வீட்டுக்குள்ள வரும்போது பார்த்தேன் சார், ஒரு மரம் வந்து ஹால்ல இருந்தது.
கட் பண்ணி தானே போடுவீங்க.
மரம் வளர்க்க
அதெல்லாம் பேச்சை எடுக்க வேணாம், அப்படியே எடுத்து நீங்கள் சொல்லிக்கோங்க. ஒரு மரம் இல்லை, 6 மரம் இருக்குது. அப்போ அந்த பாத்ரூம் கதவை திறந்து காட்டு. இந்த பாப்பா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்குது. இந்த இது அந்த சிக்கச்செருவு நட்புக்காக போனப்போ இவர் உள்ளே போய் அப்படியே காட்டிக்குங்க. உள்ளே ஒருத்தர் மரம் அங்கேயே இருக்கிறாரு, அங்கே ஒருத்தர் இருக்கார், கிச்சனில் 2 பேர் இருக்கார்.
நீங்க பாத்துருங்க
போகலாமா? எடுத்தது கிளைமாக்ஸு. இது அம்மாவுக்கு நான் நிதி கொடுத்துருந்தேன், முதல்வர் நிதின்னு போட்டு எப்போவோ
ம். எதுக்காக சார் கொடுத்துருந்தீங்க அந்த நிதி?
மறந்துட்டேன். அந்த முதல்வர் நிதின்னு ஒரு சைக்ளோன் மாதிரி அந்த கட்டத்தில் அந்த இவர் சீல்டு கொடுத்தாரு, பீஷ்ம நாராயண் சிங் கவர்னர். விடுதலை சிறுத்தைகள் இருக்கையில் நாங்கள் ரயில் மறியல் போராட்டம் நிறைய போராட்டம் பண்ணிக்கிட்டு இருப்போம்.
சார். சார் போராட்டங்கள் அப்படின்னா வந்து சார்
ஏகப்பட்டது பண்ணுவேன். அது போங்க, ஜூம் பண்ணிங்கன்னா இப்போ திருமாவளவன், நான் இங்கே நிற்கிறேன். இந்த இங்கே பாருங்கள் ஐயா நல்லக்கண்ணு ஐயா இருக்காங்க. பல போராட்டங்கள் பண்ணியிருப்பேன்.
சார் இப்போ சிறைக்கெல்லாம் செல்ல வேண்டிய தருணங்கள்லாம் வந்திருக்குமே சார்.
ராவணன் அதெல்லாம் நிறையா.
வீடுல மரம் இருக்குன்றதுனால இதை பத்தி சார்.
ஆமாம், எனக்கு மரம் வெட்ட மாட்டேன், வெட்ட மனசு இல்லை.
ஆ
அதனால நான் எந்த மரத்தையும் வெட்ட மாட்டேன்.
ம்
நிறைய பனை மரங்களும் நட்டிருக்கேன் நாம் தமிழர் இருக்கையில்.
ம்
ஆமாம், அது விஷயமா அங்கே மேடையில் பேசுவோம். வாங்க வாங்க வாங்க. அதை எடுத்துக்கோங்க. நல்ல போட்டாலும் எடுக்க மாட்டேன், ரொம்ப அழகாக இருக்கிற ஹீரோ மாதிரி அதெல்லாம் எடுக்க
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
மாட்டேன். டைட்டாக போ, கிட்ட போ. என்ன பேச வந்த வாய்க்குள்ளே போட்டு திணிச்சிருவீங்க போல. பையன் நல்ல கண்ணு கூட எல்லாம் சேர்ந்து நான் போராட்டம் பண்ணது மறக்க முடியாத தருணங்கள் இல்லை.
ம் ஆமாம் சார்.
ஐயா வீடு இப்போ எங்கே இருக்குது, எங்கே இருக்காங்க?
சார், யாராவது உங்க வீட்ல இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி கேட்பாங்களா சார், போராட்டம் பண்றீங்க இந்த மாதிரி இதனால வீட்டுக்கு பிரச்சனை வருது, ஜெயிலுக்குலாம் போற மாதிரி வருது,
கேட்பாங்களா? அவங்க தாராளமாக அனுப்பிச்சி வைப்பாங்க மனைவி. அதெல்லாம் நாட்டுக்காக போராடுறோம்ல, நாட்டுக்காக.
என்ன சார் சொல்றீங்க? சோ அதை கரெக்டா புரிஞ்சுப்பாங்க வீட்ல.
ஆமாம் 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 ஆமாம். வாங்க வெளியே போய். முதல்ல சென்னைக்கு வந்தது நேராக பாம்பேலேருந்து தான் வந்தேன்.
வேற ஊர்ல இருந்து சென்னை கிளம்பி வரீங்க, ஆனா டான்ஸ்ல தான் உங்களுக்கான வாய்ப்பு ஒண்ணு கிடைக்குது, அது
பொண்ணுக்கு வாய்ப்பெல்லாம் கிடைக்கல, நானாக போய் சேர்ந்தேன்.
சேர்ந்துட்டீங்க. உங்க ரொட்டீன் என்ன சார் இருக்கும்? அப்ப காலைல இத்தனை மணிக்கு எந்திரிச்சு இது பண்ணுவேன், எக்ஸசைஸ்லாம் கண்டிப்பா நீங்க பண்ணி எந்திரிச்சிருவீங்க.
அந்த மாதிரி அது வந்ததுலேருந்து எப்போவுமே 4 மணி 5 மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். அதுக்கு மேலே தூக்கம் வராது.
ஓகே சார்.
சில நாள் பண்ணுவேன், சில நாள் அப்படியே நான் நடிக்கிறது டைலாக் பேச நேரம் இல்லை.
ம் ம்
3000 பேர் 4000 பேர் டான்சர்ஸு ஃபைட்டர்ஸு இப்படி எடுத்துகிட்டு இருக்கையில் அவர் பாவம் வேலைப்பளுவாக இருப்பார் எப்போவுமே.
ம் ம் ம்.
ஒரே சிந்தனை, இவர் அது இது எடுத்தது பார்த்துக்கிட்டே சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப.